ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவினுடைய இனிதான நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறேன். கர்த்தர் இந்த நாளிலும் நம்ம ஒவ்வொருவரையும் பலப்படுத்தி ஆசீர்வதித்து வழி நடத்துகிறார். விசேஷமாக இயேசு கிறிஸ்துவினுடைய இனிதான நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறேன். கர்த்தர் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து வழி நடத்துகிறாங்க. இந்த நாளிலும் நாம் தியானிக்கும்படியாக தேவன் கட்டளை கொடுத்த வார்த்தையின் அடிப்படையில நம்ம தியானிக்கிறதற்கு முன்பதாக ஒரே ஒரு காரியத்தை நாம் அறிந்து கொள்ள வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் விரும்புகிறார். யோவான்ல பாத்தீங்கன்னா எழுதுற சாட்சிகளை நாம் பார்க்க முடியும். நாங்கள் கண்டதையும் கேட்டதையும் குறித்து நாங்கள் சாட்சியாக இருக்கிறோம், சாட்சி சொல்லுகிறோம் என்று சொல்லி யோவான் தன்னுடைய நிருபத்தில எழுதுகிறதை நம்ம பார்க்க முடியும். அப்பொழுது அதே போலதான் இன்றைக்கு நம்மளையும் ஆண்டவர் இந்த காரியத்துல சொல்ற ஒரு காரியத்தை நம்ம அறிந்திருக்கணும். நாம் கேட்ட காரியத்தை நம்முடைய வாழ்விற்கு, ஆவிக்குரிய வாழ்விற்கு புரோஜனமாய் இருக்கிற காரியத்தை நான் மற்றவர்களோடு நான் பகிர்ந்து கொள்ள வேண்டியது அவசியம். எனக்கு புரோஜனமானதை நான் மற்றவங்களுக்கும் சொல்லுகிறவர்களா இருக்கணும். நான் மட்டும் யூஸ் பண்ணேன்னா நான் இன்னும் முழுமையாய் கர்த்தருடைய பிள்ளைய நீ வாழல, வளரலன்னு அர்த்தம். அந்த ரட்சிப்பின் அனுபவத்துக்குள்ள நம்ம வரலன்னு அர்த்தம். ஒரு ரட்சிக்கப்பட்ட பிள்ளை அல்லது ஒரு தேவனை முழுமையாய் தன் இருதயத்தில் ஏற்றுக்கொண்டவன் தான் பெற்ற சந்தோஷத்தை மற்றவங்களுக்கும் சொல்லாம அவன் இருக்க மாட்டான். தனக்கு மாத்திரம் புரோஜனமா இருக்கணும்னு அவன் வாழவும் மாட்டான். ஆகவே நல்லா கவனித்துக் கொள்ளுங்கள். ஆண்டவர் சொல்ற ஒரு காரியம் அதுதான். உனக்கு எந்த வார்த்தை உன்னை பலப்படுத்தினதோ, எந்த வார்த்தை உன்னை பிரயோஜனப்படுத்தினதோ, எந்த வார்த்தை உன்னை கர்த்தருக்குள்ள கொண்டு வந்ததோ, அந்த வார்த்தைகளை நாம் மற்றவங்களிடத்தில் நான் நிச்சயமாக பகிர்ந்து கொள்ள வேண்டியது அவசியம். அதனாலதான் இவ்வளவு நாள் காரியத்தை நமக்கு வார்த்தைகளை ஆண்டவர் கற்றுக் கொடுத்திருக்கிறார். நான் எத்தனை பேரிடம் எனக்கு பலப்படுத்துற வார்த்தைகளை குறித்து நான் சொல்லியிருக்கிறேன். ஆண்டவர் நம்மிடத்தில் கேட்டா நான் என்ன பதில் சொல்லுவேன்? யாரிடமா எனக்கு சொல்ல தூண்டணும். ஏன்னா ஆவியானவர்கள் அதைத்தான் செயல்படுத்துவார். தாளந்து கொடுக்கும் பொழுது அப்படிதான். ஒரு தாழ்ந்து வச்சவன் தனக்கு மாத்திரம் பிரயோஜனமாக்கி கொண்டு தன்னை மற்றதெல்லாம் புதைத்து வைத்துக் கொண்டார். புதைத்து வைக்கிறத என்னது? எனக்கு நன்மையா இருந்தது, அதோட சரி. நான் யாருக்கெல்லாம் சொல்லியிருக்கிறேன்? என் கூட பேசின வார்த்தைகளை என் கூட உள்ளவங்களுக்கு நான் சொல்லியிருக்கிறேனா? என் குடும்பத்தோடு உள்ளவங்ககிட்ட நான் தினமும் பேசுறேனே, என் ஆண்டோடைய வார்த்தை குறித்து நான் தினமும் பேசினது உண்டா? என்ன என் வார்த்தை, எனக்கு ஆண்டவர் வார்த்தை என் இருதயத்துல பேசப்பட்ட வார்த்தைகளை குறித்து நான் மற்றவங்களிடத்தில் நான் பகிர்ந்து கொண்டது உண்டா? ஏன்னா பிசாசு தான் நீ புதைச்சி வச்சுக்கோ, உனக்கு மட்டும் வேற யார்ட்டும் நீ சொல்லண்டாம். உங்களோடு ஆண்டவர் இது நமக்கு எல்லாருக்கும் பிரயோஜனமா இருக்கும்படிதான் அந்த வார்த்தைகளை சொல்றேன். நீங்க கூட வாசிங்கன்னா தெரியும். 1 யோவான்ல 1ஆம் அதிகாரத்துல அவர் சொல்ற பார்த்தீங்கன்னா நீங்க மூன்றாம் வசனத்தை நீங்க அழகா தெளிவா சொல்லலாம். நீங்களும் எங்களோட ஐக்கியமாய் உள்ளவர்களாகும்படி நாங்கள் கேட்டும் இருக்கிறதை உங்களுக்கு அறிவிக்கிறோம். நாங்கள் கண்டும் கேட்டும் இருக்கிறதை உங்களுக்கு அறிவிக்கிறோம். அப்போ நம்ம கேட்டதை பார்த்ததை நாம் சாட்சியாக மற்றவங்ககிட்ட நம்ம அறிவிக்க வேண்டியது நம்முடைய கடமை. நம்ம கூட உள்ளவங்களை, நம்ம சுற்றி உள்ளவங்களை, நம்ம கூட படிக்கிறவங்க, ஒர்க் பண்றவங்க, நம்ம குடும்பத்தின் உறுப்பினர்கள், நம்முடைய உறவுகள், இப்படிப்பட்டவங்களோடு நான் என்னோடு பேசின வார்த்தைகள், என் இருதயத்தை பலப்படுத்தின வார்த்தைகளை நான் பகிர்ந்து கொண்டது உண்டா? விளங்குதா உங்களுக்கு?
ஆமாண்ணே.
ஏன்னா இன்னைக்கு ஆண்டவர் இதை நமக்கு திட்டமும் தெளிவுமாய் பேசுகிறதை நீங்க அறிந்து கொள்ளணும்னு சொல்லி ஆண்டவர் விரும்புகிறார். ஏன்னா இன்னைக்கு நிறைய நேரத்துல இது செய்யறதற்கு நாம் தடைப்பட்டவர்களை போல வாழ்ந்து கொண்டு இருக்கிறதை ஆண்டவர் உணர்த்தினார். அதனாலதான் சொல்றேன், நான் கேட்ட வார்த்தை உன்னால சும்மா இருக்க முடியாது. ஆண்டவர் உனக்குள்ள இருந்தார் என்றால் நீ ஆண்டவருக்கு முழுமையா நீ இடம் கொடுத்திருப்பாய். ஆனால் தேவனுடைய வார்த்தை உன் இருதயத்தை தொடும் பொழுது, தேவனுடைய வார்த்தை உன்னை பலப்படுத்தும் பொழுது, தேவனுடைய வார்த்தை உன்னை உயர்த்தும் பொழுது, நீ மற்றவங்களுக்கும் அதை நீ சொல்லாம இருக்க முடியாது. அதையும் மீறி இருக்கிறோம்னா நான் ஒரு தாளந்தை வாங்கினவன் போல வாழுகிறேன் என்று அர்த்தம். அதுக்கு பிரயோஜனமே இருக்கு. ஐயோ, நான் வசனத்தை கேட்டு வசனம் படிதானப்பா நடந்தேன், உனக்கு பிரயோஜனம் உண்டாகிற அளவுக்கு நீ நடந்த, நீ மற்றவங்களுக்கு பிரயோஜனத்தை நீ மாடணும் அல்லவா? அது உங்களுடைய காரியத்தை ஒவ்வொருவனும் தனக்கானவர்கள் அல்ல பிறர்க்கானவர்கள் நோக்குவானுங்கிறாரு. அப்போ எனக்கு கற்றுக் கொடுத்த வார்த்தை என்னை பலப்படுத்தும் போது அந்த வார்த்தையை நான் மற்றவங்களுக்கு கொடுக்கறதற்கு நான் ஆயத்தமா இருக்கணும். ஏன்னா இன்னைக்கு அதை இன்னைக்கு அநேகர் செய்ய தவறிவிட்டார்கள். இன்னைக்கு அதைத்தான் இன்னைக்கு ஆண்டவர் நம்முடைய வாழ்க்கையில சுட்டி காமிக்கிறார். என் பிள்ளைகளை நான் கொடுத்த வார்த்தைகளை நீ எத்தனை பேர்கிட்ட நம்ம சொல்லி இருக்கிறோம்னு கேட்கும் போது நம்ம பதில் சொல்ல முடியுமா? நாம் கண்டதை கேட்டதை நம்ம என்ன செய்யணும்? பிறருக்கு கண்டிப்பாக சொல்லணும்.
சொல்லணும்.
சொல்லணுமா இல்லையா?
ஆண்ணா.
இன்னைக்கு எத்தனை பேருக்கு நான் சொல்லியிருக்கோம், குடும்பத்துல உள்ளவங்க இன்னைக்கு உன்னோடு பேசுன வார்த்தை இன்னைக்கு புரோஜனமா இருந்துன்னு சொல்லுறோம். அந்த புரோஜனம் உள்ள வார்த்தை நான் எத்தனை பேருக்கு ஒவ்வொரு நாளும் நான் பேசியிருக்கிறேன், ஒவ்வொரு நாளும் நான் சொல்றேன்ல, நம்ம சொல்லி இருக்கிறோமா? ஒரு தாளந்து வாங்கினது போல நம்ம இருந்துடக்கூடாதுல்ல. இன்னைக்கு அநேக நேரத்துல அதைத்தான் நம்ம நம்மளை அறியாமலே நாம செய்து கொண்டு இருக்கிறோம். ஏன்னா நான் கரெக்டா வந்து கீழ்படிக்கிறேன், அதனால எனக்கு கரெக்டா தான் நான் போயிட்டு இருக்கேன்னு தோணும். ஆனா நான் மத்தவங்களுக்கு சொல்லணும்ல, ஆண்டோட வார்த்தை தெளிவா சொல்லுவ, யோவான் தெளிவா சொல்லுகிறார். அந்த ஒன்னாம் வசனம் கூட பாருங்க, ஆதி முதல் இருந்ததும் நாங்கள் கேட்டதும் எங்கள் கண்களினால் கண்டதும் நாங்கள் நோக்கி பார்த்ததும் எங்கள் கைகளினால் தொட்டதுமாய் இருக்கிற ஜீவ வார்த்தை குறித்து உங்களுக்கு அறிவிக்கிறோம்.
நம்ம கேட்டதை நான் மத்தவங்களுக்கு நான் சொல்லி இருக்கிறேனான்னு தான் பார்க்கணும். என்னை பலப்படுத்தின வார்த்தை பலப்படுத்திருக்கா நம்மள? ஹலோ, பலப்படுத்தின வார்த்தையை நான் பிறருக்கு சொல்லி இருக்கிறோமா?
ஆனா ஆனா.
அதை மாதிரி எனக்கு பிரயோஜனம் வந்து நான் விட்டுறக்கூடாதுல்ல. என்னை பலப்படுத்தினது, என்னை வழி நடத்தினது, என்னை தூக்கி விட்டது இல்லையா, என்னை எச்சரித்தது, சொல்லிக்கிட்டே போகலாம். நான் பிறருக்கு சொல்லி இருக்கிறோமா? என் குடும்பத்தில் உள்ளவங்களுக்கு சொல்லி இருக்கிறோமா? ஒரு நாள் ஆண்டவர் கேட்குமா, ஐயோ இதை நான் சொல்லாம விட்டுட்டேன்னு பின்னாடி வர்றது பிரயோஜனம் கிடையாது. என்னை பலப்படுத்தின வார்த்தைகளை நம்ம உலக பிரமாணப்படி நிறைய பேசுறோம். ஆனா ஆண்டவருடைய வார்த்தை குறித்து நம்ம அதாவது என்ன சொல்லுவோம்னா, சுயநலவாதியா நம்ம வாழ்ந்துடக் கூடாதுன்னு சொல்லி ஆண்டவர் விரும்புகிறார். சுயநலவாதியாய் வாழ்ந்து விடக்கூடாது. நாம் கேட்டதை கண்டதை நம்ம கண்டிப்பாக மற்றவங்களிடத்தில் நாம் பகிர்ந்து கொள்ள வேண்டும். அதுதான் ஒரு சரியான தேவனுடைய பிள்ளையுடைய வாழ்க்கை. நான் அனுபவிக்கிற மாத்திரம் இல்ல, நான் பெற்ற நன்மையை மற்றவங்களும் அனுபவிக்கணும்னு சொல்ற எண்ணம் நமக்குள்ளே நிச்சயம் இருக்க வேண்டும். அதை கர்த்தர் இந்த நாளிலும் எச்சரிப்போடு நம்ம கற்றுக் கொடுக்கிறார். அதை நாம் அதை செயல்படுத்துறதற்கு வாஞ்சிப்போம். ஆண்டவர் நம்ம கூட இருந்து பெரிய காரியங்களை செய்வார். சரி, இதனுடைய தொடர்ச்சியாக தேவன் பயன்படுத்த போகிற மனிதர்களுக்கு வரும் தடை என்னும் அடையாளம், தடை போல் இருக்கிற அடையாளத்துல ரெண்டு காரியத்தை இதுவரை பார்த்தோம். இன்றைக்கு மூன்றாவது காரியம் எடுத்தவங்க வாசிங்க. 1 சாமுவேல் 17வது அதிகாரம் 34வது வசனத்திலிருந்து வாசிங்களேன். 1 சாமுவேல் 17வது அதிகாரம் 34.
தாவீது சவுலை பார்த்து, உம்முடைய அடியான் என் தகப்பனுடைய ஆடுகளை மேய்த்து கொண்டிருக்கிற போது ஒரு விசை ஒரு சிங்கமும் ஒரு விசை ஒரு கரடியும் வந்து மந்தையில் இருக்கிற ஒரு ஆட்டை பிடித்து கொண்டது.
அடுத்த வசனம்.
நான் அதை தொடர்ந்து போய் அதை அடித்து அதை அதன் வாய்க்கு தப்புவித்தேன். அது என்மேல் பாய்ந்தபோது நான் அதன் தாடியை பிடித்து அதை அடித்து கொன்று போட்டேன். அந்த சிங்கங்களையும் அந்த கரடியையும் உம்முடைய அடியானாகிய நான் கொன்றேன். விருத்த சேதனமில்லாத இந்த பெலிஸ்தனும் அவைகளில் ஒன்றைப் போல இருப்பான். அவன் ஜீவனுள்ள தேவனுடைய சேனைகளை நிந்தித்தானே என்றான்.
சரி, இப்போ நல்ல கவனிங்க. இந்த சம்பவத்தை நம்ம வாசிக்கும் போது இதுல நம்முடைய தொடர்ச்சி நம்ம தியானிக்க போகிறோம். இப்ப தாவீது சொல்லுகிற வார்த்தை நம்ம பாத்தீங்கன்னா, கர்த்தரை மட்டும் முழுமையா நம்பி செயல்படுகிற ஒரு வாஞ்சையோடு செயல்படுறோம், அப்படிதானே?
ஆமாண்ணே.
இந்த இடத்துல சவுலை பார்த்து அவன் சொல்றான், உமது அடியான ஒரு விஷயம், ஒரு சிங்கமும் ஒரு கரடியும் என்னை மந்தையில இருக்க ஆட்டை பிடிக்கும் போது நான் அதை தொடர்ந்து போய் அதை அடிச்சு அதை அந்த என்ன செஞ்சேன், அதை சிங்கத்தின் வாயிலும் கரடி வாய்க்கு என்னை ஆட்டை நான் தப்பு வச்சு அதையும் கொன்று போட்டேன் அப்படின்னு சொல்றான். அதே பெலிஸ்தனும் இந்த சிங்கத்தை போல ஒரு கரடியை போலதான் இவனையும் நான் என்ன கொன்று போட்டு நம்முடைய ஜனத்தை நான் நிச்சயமா காப்பாற்றுவேன். ஏன்னா அவன் தேவனை நிந்திச்சுட்டான், ஏன்னா நம்மளுக்கு விரோதமா இவன் செயல்படல, தேவனுக்கே விரோதமா இவன் செயல்படுகிறான். அதனால நிச்சயமா அவன் தண்டிக்கப்படுவான், அவன் அழிக்கப்படுறது உறுதிதான். நிச்சயமா இவனை ஈஸியா சுலபமாக நம்ம ஜெயிச்சு விடலாம், ஜெயிச்சு விடலாம்னு சொல்லிட்டு அவன் தாவீது இந்த வார்த்தைகளை குறித்து சொல்லிக்கொண்டே இருக்கிறத நம்ம பார்க்கிறோம் இல்லையா?
ஆமாண்ணே.
ஆனா அந்த 37ஆம் வசனத்தை பாருங்க.
பின்னும் தாவீது, என்னை சிங்கத்தின் கைக்கும் கரடியின் கைக்கும் தப்புவித்த கர்த்தர் இந்த பெலிஸ்தனுடைய கைக்கும் தப்புவிப்பார் என்றான். அப்பொழுது சவுல் தாவீதை பார்த்து, போ, கர்த்தர் உன்னோட கூட இருப்பாராக என்றான்.
ரைட், பாருங்க, கவனிங்க இந்த வார்த்தையை பாருங்க. இதை கேட்ட உடனே இந்த காரியத்துல வந்து தாவீது சொல்லலாம், என்ன இந்த சிங்கத்தின் கைக்கும் கரடின் கைக்கும் தப்புவித்த கர்த்தர் இந்த பெலிஸ்தருடைய கைக்கு தப்புவிப்பார். ஒரு விசுவாசத்தின் வார்த்தைகளை ஆண்டவர் மேல முழு நம்பிக்கையோடு வைத்து யார்கிட்ட சொல்றாரு? தாவீது சவுல்கிட்ட சொல்றாரு இல்லையா?
ஆமாண்ணே.
இந்த இடத்துல சொல்லும் பொழுது அங்க என்ன நடக்கு? அப்பொழுது சவுல் என்ன சொல்றாரு?
கர்த்தர் உன்னோட கூட இருப்பாராக என்றான்.
இருப்பாராக. தாவீதை பார்த்து போ அப்படித்தானே அனுப்பி விடுறாரா இல்லையா?
ஆமாண்ணே.
ஏன்னா தாவீது சொன்ன வார்த்தையில கேட்ட உடனே அவனுக்குள்ள ஒரு பயங்கரமான விசுவாசம் வந்துச்சு. சரி பரவாயில்ல, ஓகே சூப்பர், அவன் கூட ஆண்டவர் இருக்கார், நீ போப்பா, தைரியமா போ அப்படிங்கிறாரு. போன்னு ஒரு வார்த்தை சொல்லிட்டு அடுத்தால என்ன பண்றாரு தெரியுமா? அதுக்கு அடுத்த வசனத்தை பாருங்க.
சவுல் தாவீதுக்கு தன் வஸ்திரங்களை உடுத்துவித்து வெண்கலமான ஒரு சீராவை அவன் தலையின் மேல் போட்டு ஒரு கவசத்தையும் அவனுக்கு தரிப்பித்தான்.
சரி போதும். இப்ப நல்லா கவனிங்க, கர்த்தரை மட்டும் நம்பி ஒரு விசுவாச அறிக்கை செய்யும் போது சவுல் என்ன சொல்றான்? சரி ஓகே சூப்பர், அவன் கூட கர்த்தர் இருக்காருப்பா, இந்த விசுவாசம் இருந்தாலே ஓகே தான், நான் தான் அதை அங்கீகரிக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு, இருந்தாலும் என்னுடைய வஸ்திரங்களை கொஞ்சம் உடுத்து வைத்துக்கொள், வெண்கலமான ஒரு சீராவை அவன் தலையின் மேல் போட்டு ஒரு கவசத்தை அவனுக்கு தரிப்பித்தான். இது என்ன அர்த்தத்தை சொல்லப்படுதுன்னா, கர்த்தருடைய வேத வசனத்தின்படி நீ உறுதியா பிடிச்சு போயிட்டு இருக்கும் போது சில உலக ஆலோசனைகளையும் உள்ள கொண்டு சேர்ப்பாங்க. வழங்குதா வழங்கலையா?
ஆமாண்ணே.
ஆண்டவரை நம்பி இதையும் செய்ய தப்பு இல்ல, இருந்தாலும் இதையும் கொஞ்சம் பண்ணிக்கோ. தேவனை மட்டும் நம்பலாம், தப்பு கிடையாது. தேவனையும் நம்பு, தேவனை மட்டும் நம்புறது வந்து சரியா இருக்காது. தேவனையும் நம்பிக்கை இதுவும் வேணும், இந்த காரியத்தையும் நீ பண்ணிக்கோ. புரியுதா? எல்லா இடத்துலயும் ஏசப்பா ஏசப்பா, அப்ப எப்படி ஆண்டவர் நீனும் இதை செய்யணும்ல, இந்த மாதிரி நீ பண்ணணும்லான்னு சொல்லி உலக ஆலோசனைகளையும் உள்ள கொண்டு வருவார்கள். வழங்குதா வழங்கலையா?
ஆமாண்ணே.
உலக பிரமாண ஆலோசனை நிச்சயமாக வரும். அவன் சொல்றான், எல்லாம் ஓகேப்பா, கர்த்தர் உன் கூட தான் இருக்காரு போன்னு சொல்லிட்டு கூடையில அவன் பயன்படுத்துகிற உலக வஸ்திரங்களை கொண்டு போய் தாவீதுகிட்ட கொடுக்குறான். இப்ப என்ன நடக்குன்னு அடுத்த வசனத்தை பாருங்க.
அவன் பட்டயத்தை தாவீது தன் வஸ்திரங்கள் மேல் கட்டிக்கொண்டு அதிலே அவனுக்கு பழக்கமில்லாததினால் நடந்து பார்த்தான். அப்பொழுது தாவீது சவுலை நோக்கி, நான் இவைகளை போட்டு கொண்டு போகக்கூடாது, இந்த அபியாசம் எனக்கு இல்லை என்று சொல்லி அவைகளை களைத்து போட்டு.
நல்ல இப்ப என்னன்னா, தேவனுடைய பிள்ளைகள் பயன்படுத்துற பிள்ளைகளுக்கு என்ன போராட்டம் வரும்? மூன்றாவது வருகிற தடை என்ன அடையாளம் என்ன அப்படின்னா, நீ ஆண்டவரை உறுதியா நம்பி இருக்கும் போது அந்த வார்த்தைக்கு அப்சர்வ் பண்ணிட்டு அந்த வார்த்தையை அங்கீகரித்துட்டு ஊடையில என்ன செய்வாங்க, உலக ஆலோசனையும் உள்ள செய்வாங்க. சரிதான், ஓகே, அன்று உன் கூட இருக்கிறாரு, இருந்தாலும் இதையும் செய்யுன்னு சொல்லிட்டு சில ஆலோசனைகளை, தேவையில்லாத காரியங்களையும் தேவனுக்கு பிரியமில்லாத காரியங்களையும் தேவனுக்கு ஈக்குவலா உலக ஆலோசனையும் உள்ள கொண்டு வைக்கிறாங்க. தேவனுடைய பாதுகாப்பை விட அந்த சவுல் கொடுக்கிற வஸ்திரத்தின் பாதுகாப்பு தாவீதை காப்பாத்திர போகிறது. இன்னைக்கு அதைத்தான் இன்னைக்கு அநேக ஆலோசனை எப்படி இருக்குன்னா, தேவனை நீ முழுமையா நம்பி போகும்பொழுது இன்னைக்கு உலக பாதுகாப்பையும் நீ வைத்துக்கொள், சேஃப்டி இப்படியே நீ பண்ணிக்கொள்ளலாம். உலக பிரமாணப்படி தேவனுடைய காரியத்துல ஆண்டவர் கொடுத்துட்டேன்னா ஆண்டவருக்கு மட்டும்தான், அதுல உலகத்தை என்றைக்குமே உள்ள நுழைய விட்டுறாதீங்க. இதுக்குதான் ஆண்டவர் சொல்றாரு, ரொம்ப கவனமா இருக்கணும். எல்லாம் நம்ம சொல்ற ஆண்டவருடைய வார்த்தைகளை எல்லாம் கேட்டு அதை அங்கீகரிப்பாங்க. உண்மையில உங்க கூட ஆண்டவர் தான்ப்பா இருக்கிறாரு, நீ தேவனுடைய பிள்ளைதான், ஆனாலும் இதையே நீ செய்துதான் ஆகணும், நீ இப்படி பண்ணான. ஆனா தாவீதோட வாழ்க்கையில நல்லா புரிஞ்சுக்கணும், முழுமையா தேவனை நம்பி இருக்கிற பிள்ளைகளுக்கு உலக ஆலோசனை இந்த வெங்காய தாமரை மாதிரி, தண்ணியில வெங்காய தாமரை கடந்தாலும் தண்ணி அதில் ஒட்டுமா? ஒட்டாது இல்லையா? புரியுதா உங்களுக்கு?
ஆமாண்ணே.
அதே போலதான் தேவனுடைய பிள்ளைகளுக்கு எவ்வளவு உலக ஆலோசனை வந்தாலும் சரி, அதை ஏற்றுக்கொள்ளாது. அவன் சொல்றான் பாரு, அதிலே அவனுக்கு பழக்கம் இல்லை. ஏன்னா முழுக்க முழுக்க தேவனை நம்பி வாழ்ந்தவன், முழுக்க முழுக்க தேவனோடு இருந்தவன், அவன்கிட்ட கொண்டு உலகத்தை கொண்டு போகுது. அதாவது நித்தியமானதுல கொண்டு அனித்தியமானதை கொண்டு ஜாயின் பண்ணா நிக்குமா? நிக்காது. இதுவும் நான் எதை பிடிப்பேன்? உலகத்தை பிடிக்க. ஒரு பிரச்சனையை வந்து சால்வ் பண்ணணும்னா நான் தேவனை பிடிச்சு போகும்போது வெற்றி அடைவேன். இந்த இடத்துல உலகத்தை பிடிக்கணுமா தேவனை பிடிக்கணுமா? இரண்டு விதமான ஆலோசனைகள் வந்து நம்ம நெருக்கும் போது ரொம்ப கவனம். அதனாலதான் இன்னைக்கு குழப்பத்துக்கு நம்ம காரணம் என்ன தெரியுமா? அநேக நேரத்துக்குள்ள நம்ம இரு வழியில நடக்க காரணம் தெரியுமா? ஒரு நேரம் இப்படி போறோம், ஒரு நேரம் அப்படி போற. காரணம் என்னன்னா இரண்டு ஆலோசனைகள் நமக்கு வருகிறது. ஒண்ணு தேவ ஆலோசனை வருது இடத்துல திடீர்னு உலக ஆலோசனை வருது. இப்ப நான் எந்த ஆலோசனை கேட்கணும்னு தெரியாம தான் இன்னைக்கு நிறைய நேரத்துல வழி தெரியாமல் நிற்பது. புரியுதா புரியலையா?
ஏன் சில நேரத்துல வழி தெரியாம நிக்க காரணம் என்னன்னா, ரெண்டு ஆலோசனை உள்ள இருந்திருக்கு. இரண்டு ஆலோசனை, ஒன்று உலகம், இன்னொன்னு ஆவிக்குரிய. புரியுதா புரியலையா? இன்னைக்கு அதனாலதான் நிறைய நேரத்துல வழி தெரியாம பிள்ளைகள், தேவனுடைய பிள்ளைகள் விழுந்து போறதுக்கு காரணம் என்னன்னா அதுதான். இன்னைக்கு என்ன செய்யறதுன்னே தெரியல. ஆனா தாவீது தெளிவா சொல்ற, இந்த பழக்கம் எனக்கு இல்லை, இது எனக்கு தேவனோட உறவுல பார்க்கும்போது நமக்கு தனியா தெரிஞ்சிடும். தேவனுடைய பிள்ளைகளுக்கு உலக ஆலோசனை எது, தேவனுடைய ஆலோசனைகள் தெளிவா கண்டுபிடிச்சிருவாங்க. அதனாலதான் அது அப்பியாசம் போடும்போது இது எனக்கு செட் ஆகாதுங்கிறான். நான் இவைகளை போட்டுக் கொள்ளக்கூடாது, நான் இந்த உலக ஆலோசனையும் தேவ ஆலோசனையும் ஒன்னும் இணைக்க கூடாதுங்கிறான். இந்த அப்பியாசம் எனக்கு இல்லை என்று அவளை களைந்து போடுறான், தூக்கி எறி வருங்கிறாரு. ஆண்டவர் என்ன சொல்றாருன்னா, தேவன் பயன்படுத்துற பாத்திரத்துக்கு விரோதமாக தேவனுக்கு ஈக்குவலாக ஆலோசனை வரும். புரியுதா புரியலையா? தேவனுக்கு ஈக்குவலாக என்ன செய்யும் ஆலோசனை கண்டிப்பா வரும். அது முக்கியமா தேவ ஆலோசனைக்கு ஈக்குவலா வரும். நீ எச்சரிக்கையா இரு. இன்னைக்கு தேவ ஆலோசனைக்கு என்ன சொல்றது சமமாக வரும். உலக ஆலோசனை வருதான்னு பாரு. அதனாலதான் ஒரு முடிவை தெளிவா எடுக்க முடியலைன்னா உனக்கு உலக ஆலோசனை வந்திருக்குன்னு அர்த்தம். கவனம். நீ ஆண்டுக்கா வைராக்கியமா காத்திருப்ப, அப்படிலாம் இருக்க முடியுமா? ஆண்டுக்கா இனிமே இதை செய்யணும், இதெல்லாம் நீ செய்ய முடியுமா? அதெல்லாம் இப்படி செய்யாத, அது இப்ப செய்யாத, பிறகு செய். நீ இப்ப உடனே ஒரு காரியத்தை செய்யணும் நீ முயற்சி பண்ணும்போது உன்னை லாக் பண்ணி நிப்பாட்டுவாங்க. இப்ப நான் செய்யணுமா செய்யக்கூடாதா, போகணுமா போகக்கூடாதா, பண்ணணுமா பண்ணக்கூடாதா, பல குழப்படிக்கு கொண்டு வந்துருவாங்க. எப்போ வரும் திரும்ப அந்த குழப்பம்? நீ முழுமையா தேவனை நம்பாம இதுக்கும் இடம் கொடுக்கும் போதுதான் குழப்பம் வரும். கர்த்தரை மட்டும் நீ உறுதியா பிடிச்சு கொண்டனா தாவீதை போல தெளிவா சொல்லுவ, இந்த அப்பியாசம் எனக்கு செட் ஆகாத. தேவ ஜீவன் உள்ளதுக்கும் ஜீவன் இல்லாததுக்குள்ள வித்தியாசம் தெரியும், நித்தியமானதுக்கும் அனித்தியமானதுக்கும் உள்ள வித்தியாசம் கண்டிப்பா தெரியும். இன்னைக்கு நம்மளால அதை கண்டுபிடிக்க முடியுதான்னு பாருங்க. உலக ஆலோசனை அழிந்து போகக்கூடியது, தேவ ஆலோசனை நித்தியமா இருக்கிறது. இந்த ரெண்டையும் அவன் அழகா தாவீது புரிஞ்சு வச்சிருந்தாரு. இந்த ரெண்டுமே எனக்கு செட் ஆகாத, இந்த ரெண்டுமே நமக்கு வாழ்க்கையில அதை ஒப்பிட்டு பார்க்கும்போது அது சரியா வராதுன்னு பாக்குறாரு. இன்னைக்கு நம்முடைய வாழ்க்கையில நம்ம எப்படி இருக்கிறோம்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. பயன்படுத்துற பிள்ளைகளுக்கு தேவ ஆலோசனைக்கு ஈக்குவலாக சமமாக உலக ஆலோசனை மனிதர்கள் மூலமாக கண்டிப்பாக கடந்து வரும். அதுக்கு அடுத்த வசனத்தை வாசிங்க, 40ஆம் வசனம்.
தன் தடியை கையிலே பிடித்து கொண்டு ஆற்றில் இருக்கிற 5 கூழாங்கல்களை தெரிந்தெடுத்து அவைகளை மேய்ப்பருக்குரிய தன்னுடைய அடைப்பையிலே போட்டு தன் கவணை தன் கையிலே பிடித்து கொண்டு அந்த பெலிஸ்தன் அண்டையிலே போனான்.
விளங்குதா? எல்லாத்துக்கும் தூக்கி போட்டு போனாதான் வெற்றி கிடைக்கும். நீ உலக ஆலோசனையும் ஒரு தோல்ல, தேவ ஆலோசனையும் ஒரு தோல்ல போட்டுட்டு நீ போனீங்கன்னா நிச்சயமாக உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். இப்ப நான் எந்த ஆலோசனைப்படி நடக்கணும் உனக்கு குழப்பத்தை கொண்டு போய் விட்டுரும். ஏன்னா ரெண்டுமே ஈக்குவல் பெர்சன்டேஜ் மாதிரி ஆலோசனை. ரொம்ப கவனம். நீ முதல்ல தெளிவா தெரிஞ்சுக்கணும். இந்த கொடுக்கப்பட்ட ஆலோசனை நித்தியமானதா அநித்தியமானதா அப்படிதான் பார்க்கணும். நல்லதா கெட்டதா நீ பார்த்தோமானால் இதுவும் நல்லது போலதான் தோணும். உலக ஆலோசனையும் நித்தியமானதா அநித்தியமானதான்னு பார்க்கணும். புரியுதா புரியலையா?
ஆமாண்ணே.
இன்னைக்கு நிறைய நேரத்துல ஆலோசனை நம்ம தவறா பாக்குறோம். அதனாலதான் ஆலோசனை நல்லதா கெட்டதா இல்ல எப்படி பார்க்கணும்?
தேவனுக்கு
நித்தியமானதா அநித்தியமானதா அப்படின்னு பாருங்க. இன்னைக்கு நிறைய நேரத்தை அதை கவனிக்காம தான் இன்னைக்கு பிரச்சனையே வருது. நமக்கு சொன்னதை பார்த்தா நல்லது தானே, கரெக்டா தானே சொன்ன மாதிரி இருக்கு. இன்னைக்கு நிறைய நேரத்துல மிஸ் பண்ற காரியமே அதுதான். நம்முடைய வாழ்க்கையில ரொம்ப கவனமா இருக்கணும்னு ஆண்டவர் வாழ்க்கையில எச்சரிப்போடு கொடுக்குறாரு. ஏன்னா இன்னைக்கு பிசாசானவன் தேவ ஆலோசனையும் வேண்டான்னு சொல்ற மாதிரி விட மாட்டான். அதையும் வச்சுக்கோ இதையும் வச்சுக்கோ அப்படிமா. கவனமா இரு, கவனமா இரு. மத்தேயு 9ஆம் அதிகாரம் 17ஆம் வசனத்தை பாருங்க. மத்தேயு 9:17
புது திராட்சரசத்தை பழந்துருத்திகளில் வார்த்து வைக்கிறதும் இல்லை. வார்த்து வைத்தால் துருத்திகள் கிழிந்து போம், ரசமும் சிந்தி போம், துருத்திகளும் கெட்டு போம். புது ரசத்தை புது துருத்திகளில் வார்த்து வைப்பார்கள், அப்பொழுது இரண்டும் பத்திரப்பட்டிருக்கும் என்றார்.
விளங்குதா? புழுசுக்கும் பழசுக்கும் நித்தியமானதுக்கு அநித்தியமான ஒன்று ஒன்னா வராது, செட்டே ஆகாதுங்கிறாரு. அதே போல மத்தேயு 10:10 வாசிங்க.
வழிக்காக பையையாவது இரண்டு அங்கிகளையாவது 10:10.
வாசிதான்.
வழிக்காக பையையாவது இரண்டு அங்கிகளையாவது பாதரட்சைகளையாவது தடியையாவது தேடி வைக்க வேண்டாம். வேலையாள் தன் ஆகாரத்துக்கு பாத்திரனாயிருக்கிறான்.
ரைட். வழிக்காவது நீ இப்ப ஆண்டோடைய வழியில நீ போயிட்டேன்னா உலக பிரமாணப்படி ஏதாவது ஒண்ணு தேவைன்னு நீ எதையுமே நாடி போகாத. உனக்கு என்ன அவர் பிளான் வேற, உலக பிளான் வேற. உண்மையா இல்லையா?
ஆனா
வழியில நீ தேவனோட வழியில போகும்போது நீ உலக பிரமாணம் ஏதாவது ஒண்ணு உள்ள ஜாயிண்ட் ஆக்கணும் நீ நினைக்காதங்கிறார் ஆண்டவர்.
நீ வழியில போகும் பொழுது இது எல்லாமே யோசிச்சு பாருங்க, என்னதுன்னு பாருங்க. 2 அங்கி பையாவது அங்கி பாதரட்சை தடியாவது தேடி வைக்க வேண்டாம். இது எல்லாமே நாளைக்கு எனக்கு என்ன தேவைப்படும், இது உனக்கு என்ன தேவைன்னு ஆண்டவர் அறிஞ்சிருக்கிறாரு. நீ தேவனோட வழியில போகும்போது தேவ ஆலோசனை மட்டும் இடம் கொடுங்கிறாரு. அதுதான் ரொம்ப முக்கியம். இன்னைக்கு அநேகர் அதுல செயல்படாதனாலதான் உலகத்து ஆலோசனையும் கேட்கறாங்க, தேவ ஆலோசனையும் கேட்கறாங்க. அதனாலதான் அவங்களால நிற்க முடியாமல் போயிடுச்சு. வசனம் சொல்லுது, 2 எஜமானுக்கு ஊழியம் செய்ய ஒருவனாலும்
கூடாது.
கூட, ஒருவனை பகைக்கணும், ஒருத்தனை செய்யணும், இப்படிதான் இருக்கும். நீ 2 ஆலோசனையும் செவி கொடுக்கிறது கூடாது. ஏன்னா தேவனை பயன்படுத்துற பிள்ளைகளுக்கு 2 ஆலோசனை கண்டிப்பா வரும். தேவ ஆலோசனை கொடுக்கப்பட்ட இடத்துல தேவ ஆலோசனைப்படி நீ நடக்கும் போதுதான் அந்த உலக ஆலோசனை உள்ள வரும். கவனமா இரு. ஏன்னா இரு வழியில நம்ம நடக்கும்போது நம்ம எப்படி இருப்போமா? அந்த மாத்திரம் வாசிக்க நம்ம ஜெபிக்கலாம். யாக்கோபு 1ஆம் அதிகாரம் 8வது வசனத்தை வாசிங்க. யாக்கோபு 1:8.
இருமனமுள்ளவன் தன் வழிகளிலெல்லாம் நிலையற்றவனாயிருக்கிறான்.
ரைட். இரு மனம் உள்ளவன், ரொம்ப சிம்பிளா சொல்லணும்னா இரு வகையான ஆலோசனை கேட்டு நடக்கிறவன் தன் வழிகளில் நிலையற்றவன். அன்றொரு ஆலோசனையும் கேட்பாங்க, உலக ஆலோசனையும் கேட்பாங்க. இப்படிப்பட்ட ஆலோசனை கேட்கிறவர்கள் கர்த்தருக்குள்ள நிலைத்திருக்கவே முடியாது என்பதுதான் முக்கியம். இது ரொம்ப கவனம். இதுல நல்ல ஒரு எச்சரிப்போடு தேவன் பயன்படுத்துற பாத்திரங்க ஒன்னே ஒன்னு நீ தெரிஞ்சுக்கோ. ஏன்னா தேவனுடைய ஆலோசனைப்படி நீ போயிட்டு இருக்கும் போது தேவனுடைய ஆலோசனைப்படியே வார்த்தைகள் வரும். அதனால இதுல நல்ல ஆலோசனை தானேன்னு நமக்கு தோணும். நீ நல்லது கெட்டதுன்னு பார்க்காத, நித்தியமா அனித்தியமான்னு பார்க்கணும். இந்த காரியத்துல எனக்கு கொடுக்கப்படுகிற ஆலோசனை நித்தியமானதா அனித்தியமானதாங்கிறது ரொம்ப கவனம். நம்ம கேட்கிற ஆலோசனை ரொம்ப கவனம். அவன் எவ்வளவு சவுல அழகா பேசி தன் காரியங்கள் எல்லாத்தையும் முழுக்க தாவீது மேல திணித்தாலும் தாவீது போட்டு பார்த்து நோ நோ நோ, இது எனக்கு செட் ஆகாது, இந்த ஆலோசனை எனக்கு செட் ஆகாது, இந்த அபியாசம் எனக்கு இல்ல, இந்த ஆலோசனை எனக்கு வேணாம், தூக்கி அப்பொழுது உடனே உடனே தூக்கி போட்டு மறுபடியும் அந்த தேவ ஆலோசனைப்படியே ஓடுறான். இன்னைக்கு நீங்களும் நானும் அதைத்தான் ஆண்டவர் எதிர்பார்க்கிறார். இன்னைக்கு உலக ஆலோசனை பல விதத்துல வரும், பல இடத்துல இருந்து வரும், நல்ல நமக்கு சாதகமா தான் வரும், நல்லதா தான் வரும், நன்மையா தான் வரும். ஆனாலும் தேவ ஆலோசனையை ஒப்பிட்டு பாருங்க. இந்த ஆலோசனை தேவ ஆலோசனையா, இது உலக பிரமாண ஆலோசனையா, நீ கொஞ்சம் ஆராய்ந்து பாருங்க. அதை பார்த்து நாம் சரி செய்ய வேண்டும். மூன்றாவது, நம்முடைய வாழ்வில தேவனை பயன்படுத்த போகிற மனிதருக்கு வரும் மூன்றாவது தடை என்னும் அடையாளம் என்னன்னு சொன்னா, கர்த்தரை முழுமையாய், அதாவது கர்த்தரை மட்டும் முழுமையா நம்பி செயல்படும் போது உலக பிரமாண ஆலோசனைகள் அநேகம் வரும். எல்லாம் சரிதான், அங்கீகரிப்பார்கள், நம்ம சொல்ற வார்த்தையை ஏற்றுக்கொள்வாங்க. ஆனாலும் ஒரு உலக ஆலோசனையை நம்ம கொடுக்காம விட மாட்டாங்க.
ஆனா ஆவிக்குரியவர்களுக்கு உலகப்புறமான ஆலோசனை ஒத்தே வராது. தாவீதுக்கு ஒத்தே வரல. ஆகவே இந்த நாளிலும் ஆண்டவர் நம்மோடு கூட பேசின வார்த்தைகளுக்கு செவி கொடுத்து நம்ம யோசிப்போம். நம்ம என்ன செய்யணும் குழம்புறோம் அப்படின்னா, நீ ரெண்டு ஆலோசனைக்கு இடம் கொடுத்துட்டேன்னா, இரு வழியில நிக்கிறேன், இப்ப என்ன செய்யணும்னு தெரியாம நிக்கிறேன்னா நீ ரெண்டு ஆலோசனை இடம் கொடுத்துட்டு இருக்கிறேன்னு. ஒரே ஆலோசனைன்னா நீ தெளிவா போவ. இரண்டு ஆலோசனை உன் தெளிவை எடுத்து விடும். ஆகவே எச்சரிக்கையா இருந்து ஆண்டவர் சொன்னபடி, ஆண்டோட ஆலோசனையின்படி நம்ம நடப்போம். அப்பொழுது தேவ பலனை நாம் பெற்றுக் கொள்வோம். கர்த்தர் இந்த வார்த்தையை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். கிருபை நிறைந்த அன்பு தகப்பனே, இந்த நல்ல நாளுக்கு மீண்டும் நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். கர்த்தாவே, இந்த நாளிலும் உம்முடைய வார்த்தை என்னும் மன்னாவை எங்களுக்கு தந்து பலப்படுத்தினதுக்காய் ஸ்தோத்திரப்பா. விசேஷமா இந்த மூன்றாவது தேவனை அல்லது தேவன் பயன்படுத்தப்படும் நபர்களுக்கு வரும் தடை என்ன அடையாளத்துல மூன்றாவது அடையாளத்தை ஆண்டவருக்கு நம்மோடு பேசினார். கர்த்தரை மட்டும் முழுமையா நம்பி அவருடைய ஆலோசனையின்படி செயல்படும் போது உலக பிரமாண ஆலோசனை வரும். தேவ ஆலோசனை அவருடைய ஆலோசனைப்படி நடக்கும் போதுதான் உலக ஆலோசனை. இன்னைக்கு ஆலோசனைப்படி நம்ம நடக்கிறோமா? ஒரு வைராக்கியமா எடுப்ப, ஆண்டவர் போல நாள் என்ன வழி நடத்துற, இனிமேல் என்ன வழி நடத்துவார், எத்தனை காரியத்தை என்னை ஜெயிக்க பண்ணிருக்க, இதுலயும் என்னை ஜெயிக்க பண்ண நம்பிக்கையோடு போவ. அங்கிருந்து ஆலோசனை வரும், நீ பாட்டு இப்படி இருக்கிறிய, இதை நீ பண்ணண்டாமா, கொஞ்சமா உனக்கு அக்கறை இல்லையா, குடும்பத்தின் மேல அந்த காரியங்கள் இல்லையா, கரிசனை இல்லையான்னு சொல்லிட்டு நம்முடைய காரியங்களை தேவனை நம்பி இருக்கிற என்ன உலகத்தின் பார்வையில உலகப்புறமான ஒரு நடக்கையிலையும் நம்மளை கொண்டு போவார்கள். ஆலோசனை யார் வேணாலும் கொடுக்கலாம். அந்த ஆலோசனை என்னை நிச்சயத்துக்கு நேரா நடத்தணும், தேவனுக்கு நேராக நடத்தணும், தேவன் சொன்னபடியே நடக்க பண்ணணும். அதுதான் சரியானது. அதுல வந்து நம்மளை குழப்பத்தையும் வழியில அப்படி ஸ்ட்ரக்காய் நிக்கிறது நம்மகிட்ட கொண்டு வரக்கூடாது. இரண்டு ஆலோசனை கேட்கிறேன்னா ஒன்று குழப்பம் வரும், அப்ப இப்ப என்ன பண்ணலாம், என்ன செய்யணும் தெரியல, அப்ப நான் ரெண்டு ஆலோசனைக்கு இடம் கொடுத்துருக்கேன்னு. அப்ப ரொம்ப கவனமா இருக்கணும் என்று சொல்லி ஆண்டவர் இந்த நாளிலும் தெளிவா நம்மோடு கூட கற்றுக் கொடுத்திருக்கிறார். அப்ப நம்ம கொடுக்கப்படுகிற ஆலோசனை தேவன் பயன்படுத்தும் பொழுது, தேவனுடைய வழியில நீ சென்று கொண்டு இருக்கும் போது உனக்கு வருகிற ஆலோசனை நல்லதா கெட்டதா இல்ல பார்க்காத. ஏன்னா நல்லதா தான் தெரியும், அது நித்தியமானதா அநித்தியமானதா என்பதை நம்ம என்ன செய்யணுமா பார்க்கணும் என்பதை இன்னைக்கு ஆண்டவர் இன்னைக்கு தெளிவா நம்மோடு கூட பேசினாங்க. ஆகவே இந்த வார்த்தைக்கு நம்ம கீழ்ப்படிவோம். ஆண்டோடைய வார்த்தைக்கு நம்ம செவி கொடுக்க, ஆண்டவருடைய வார்த்தையின்படி நம்ம நடக்க ஒப்பு கொடுப்போம். ஆலோசனை வரும், வராது வரக்கூடாதுன்னு நம்ம நினைக்க முடியாது, சொல்லவும் கூடாது, வரும். ஆனா அந்த ஆலோசனை தேவ ஆலோசனையா உலகம் கொண்டு வருகிற ஆலோசனை என்பதை தாவீதை போல தெளிவா இருக்கும் பொழுது அந்த உலக ஆலோசனை நம்ம அழகா தூக்கி போட முடியும் என்பதை இன்னைக்கு ஆண்டவர் நம்மோடு கூட பேசினாங்க. அதுக்காக நான் கர்த்தருக்கு நன்றி செலுத்துவோம். இன்னும் தொடர்ந்து அவருடைய நாமத்தை மகிமைப்படுத்த ஆண்டவர் சித்தத்தை நம்ம செய்வதற்கு ஆண்டவர் நமக்கு உதவி செய்யும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம்ப்பா. விசேஷமா இந்த கேட்ட பிள்ளைங்கள், இனி கேட்க போற பிள்ளைங்களுக்கு அது பிரயோஜனமாக்கித்தாங்க. துதி கன மகிமை எல்லாம் நமக்கு செலுத்துறோம். இயேசு கிறிஸ்துவின் ஜெபிக்கிறவங்க ஜீவன்ல நல்ல பிதாவே, ஆமென்.